அரைகுறை ஆடையால் ஐஸ்வர்யா ராய்க்கு விவாகரத்து கொடுத்த கணவர் விளக்கம். ஐஸ்வர்யா ராயும் நடிகர் அபிஷேக் பச்சனும் காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார்கள். இந்நிலையில் ஐஸ்வர்யா ராயும் கணவரும் விவாகரத்து பெறப்போகிறார்களாம் என கடந்த சில மாதங்களாகவே பேசப்படுகிறது. இந்நிலையில் நானும் ஐஸ்வர்யா ராயும் விவாகரத்து பெறுகிறோம் என அவரின் காதல் கணவரான அபிஷேக் பச்சன் பேசிய வீடியோ வெளியாகி வைரலானது. என்ன அபிஷேக் இப்படி சொல்லிட்டீங்களே, ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்காதா என எல்லோரும் ஏங்க, நீங்கள் என்னவென்றால் அந்த அழகியை விவாகரத்து செய்வதாக சொல்கிறீர்களே என ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். இதை அடுத்தே அந்த வைரல் வீடியோவில் இருந்தது அபிஷேக் பச்சன் இல்லை என்பது தெரிய வந்தது. ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி யாரோ செய்த சேட்டை தான் அந்த வீடியோ என்பது தெரிந்த பிறகே ஐஸ்வர்யா ராய் ரசிகர்கள் சற்று நிம்மதி அடைந்தார்கள். இந்நிலையில் பேட்டி ஒன்றில் அபிஷேக் பச்சன் கூறியதாவது: நான் இன்னும் திருமண பந்தத்தில் தான் இருக்கின்றேன். இது குறித்து வேறு எதுவும் சொல்ல விரும்பவில்லை. எல்லாத்தையும் ஊதி பெரிதாக்கி விட்டீர்கள். உங்களுக்கு ஸ்டோரி தேவை, அதனால் அப்படி செய்கிறீர்கள். நாங்கள் பிரபலங்கள், அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்றார். மேலும் தன் விரலில் இருந்த திருமண மோதிரத்தை காட்டினார். மோதிரத்தை பார்த்த பிறகே ஐஸ்வர்யா ராய் ரசிகர்களுக்கு நிம்மதி வந்தது. எப்பொழுதும் திருமண மோதிரம் அணிந்திருப்பார் அபிஷேக் பச்சன். அப்படி இருக்க அண்மையில் ஒரு நிகழ்ச்சி ஒன்றுக்கு அவர் திருமண மோதிரம் இல்லாமல் வந்தார். அதை பார்த்தவர்களோ அபிஷேக் பச்சனும் ஐஸ்வர்யா ராயும் பிரிவது உறுதிதான் என பேச துவங்கினார்கள். இந்நிலையில் திருமணமாகி பல ஆண்டுகள் கழித்து விவாகரத்து செய்து செய்தி அடங்கிய இன்ஸ்டாகிராம் போஸ்டை லைக் செய்தார் அபிஷேக் பச்சன். ஐஸ்வர்யா ராயை விவாகரத்து செய்வதை தான் இப்படி சொல்கிறார் அபிஷேக் என ரசிகர்கள் புலம்ப துவங்கிவிட்டார்கள். அந்த செய்தியில் இருந்த சில விவரங்களை தெரிவித்தவர் ஐஸ்வர்யா ராயின் நண்பர். அந்த காரணத்திற்காக தான் இன்ஸ்டா போஸ்டை லைக் செய்திருக்கிறார். அதை ரசிகர்கள் தவறாக புரிந்து கொண்டு விட்டார்கள். முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்தின் திருமணத்திற்கு அபிஷேக்குடன் இல்லாமல் தனியாக வந்தார் ஐஸ்வர்யா. மேலும் மகள் ஆராத்யாவை மட்டும் அழைத்து கொண்டு வெக்கேஷனுக்கு அமெரிக்காவுக்கு சென்றார். இதையெல்லாம் பார்த்தவர்கள் விவாகரத்தே தான் என முடிவு செய்தார்கள். இந்த நேரத்தில் தன் கையில் இருக்கும் மோதிரத்தை காட்டி விவாகரத்துக்கு பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் அபிஷேக் பச்சன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பேட்டி ஒன்றில் அபிஷேக் பச்சன் கூறியதாவது: நான் இன்னும் திருமண பந்தத்தில் தான் இருக்கின்றேன். இது குறித்து வேறு எதுவும் சொல்ல விரும்பவில்லை. எல்லாத்தையும் ஊதி பெரிதாக்கி விட்டீர்கள். உங்களுக்கு ஸ்டோரி தேவை, அதனால் அப்படி செய்கிறீர்கள். நாங்கள் பிரபலங்கள், அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்றார். மேலும் தன் விரலில் இருந்த திருமண மோதிரத்தை காட்டினார். மோதிரத்தை பார்த்த பிறகே ஐஸ்வர்யா ராய் ரசிகர்களுக்கு நிம்மதி வந்தது.